தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கோட்டையில் களமிறங்கும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகிறார். எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. தர்மபுரியில் போட்டியிட உள்ளார் என்று கூறப்பட்டது. பின்பு நாகப்பட்டினத்தில் போட்டியிட உள்ளார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது அவர் போட்டியிடும் தொகுதி ரகசியமாக வெளியாகியுள்ளது. ஆம், நாம் தமிழர் கோட்டையில் அவர் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக கருதப்படுகிற மதுரை மேற்கு தொகுதியில் நடிகர் விஜய் களமிறங்குகிறார். நாம் தமிழர் கட்சி கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இங்கு போட்டியிட்ட வெற்றிக்குமரன் 20,000 வாக்குகளை பெற்றார். பின்பு இந்த தொகுதி நாம் தமிழர் கட்சி கோட்டையாக உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதிகளில் ஒன்றாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக மதுரை மேற்கு கருதப்படுகிறது. மதுரை மேற்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு மதுரை மேற்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு செல்வாக்கு உயர்ந்துள்ளது, மக்கள் செல்வாக்கு உயர்ந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த தொகுதியில் நடிகர் விஜய் போட்டியிடப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த தொகுதியில் போட்டியிடுவதால் இந்த தொகுதியில் கடந்த 15 ஆண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினராக உள்ள முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளாக செல்லூர் ராஜு இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். தொகுதிக்கென்று எதுவுமே செய்யவில்லை. அதே போன்று இந்த தொகுதியை மீட்க வேண்டும் என்று இந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக அமைச்சர் மூர்த்தியும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆக செல்லூர் ராஜு, அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் நாம் தமிழர் கட்சியிடமிருந்து இந்த கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களும் இந்த தொகுதியில் களமிறங்குகிறார். நடிகர் விஜயே வேட்பாளராக போட்டியிட உள்ளார் என்று கூறப்படுகிறது. இது அமைச்சர் மூர்த்திக்கும் செல்லூர் ராஜுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தனித்து களமிறங்க களமாட முடிவு செய்துள்ளனர். நடிகர் விஜய் இங்கு போட்டியிடுகிறாரா அல்லது வதந்தியா என்பது தெரியவில்லை. போட்டியிட்டால் வெற்றி பெற்று கரை சேர்வாரா அல்லது கடலில் மூழ்கி போவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.